எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்து நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹ்வின் பேரருளால் அருமையான எங்கள் பிள்ளைகளினுடைய சிறப்பான நிகழ்ச்சி இது. உங்களை பேச வைத்து நாங்கள் அழகு பார்க்கிற நிகழ்ச்சி. இருந்தாலும் உஸ்தாதுமார்கள் உங்களுடைய அடுத்த காலம் எப்படி இந்த பேச்சை சிறப்பாக வளமாக சமூக இதயத்தில் கொண்டு நீங்கள் பதிவாக்க வேண்டும் என்பதற்கு இங்கே எல்லா உஸ்தாதுமார்களும் நல்ல அறிவுரைகளை சொல்லியிருக்கிறார்கள். இதை நீங்கள் பதிவு செய்யணும். அதை கேட்டு நாளைய உங்கள் பேச்சு தோரணை அப்படி அமைக்கணும். இங்கே இன்றைக்கு ஹதரத்து பேசணும். ஏன்னா நம்ம தொடர்ந்து பாடத்தில் பேசுகிறோம் பல நேரங்களில். பொதுவாக நாங்கள் பேச்சாளர்களில் எப்படின்னா, நாங்கள் மேடைக்கு போன பின்னால் யாராவது இன்னும் கொஞ்சம் நேரம் பேசுனா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாட்டே இருக்கும். ஆனால் இவங்க நம்ம வந்தோடனே முடிச்ச அப்படிங்கிற மனநிலை. இப்போ நம்ம இன்னொரு இடத்துல போய் உட்காரும்போது நம்ம உட்கார வச்சுட்டு நாலஞ்சு பேர் பேசுனாங்கன்னா அது கொஞ்சம் யோசனையாக இருக்கும். அதனால தான் நானும் ஹாஜா ஹசரத்து மஷோரா பண்ண நம்ம ரெண்டும் உட்காந்துருவோம், ஹசரத்தை விட்டுருவோன்ட்டு. எனவே ஹசரத்தை அவங்க பேசுவாங்க. எங்கள் அன்பு பிள்ளைகள் எதிர்காலத்தை அழகாக்க வேண்டும். இமாம் ஹஸன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்களில் மிகச்சிறந்த சஹாபி, நபியின் குடும்பத்தில் மிகச்சிறந்தவர்கள். ரொம்ப பேச மாட்டாங்க. ஹசன் இப்னு அலி ஒன்றை சொன்னால் எல்லாரும் கட்டுப்படுவாங்க. ரொம்ப பேச மாட்டாங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டா எல்லாரும் கட்டுப்படுவாங்க. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை மட்டும் உங்களுக்கு நான் சொல்லி உங்கள் மனசில் வச்சு வாழ்க்கை ஆக்குங்கள். ஹைருல் கலாமி மா கல்லா ஒதல்லா. இது அலி அவங்க சொன்னாங்களா? இல்லவே இல்லை. சில பேர் எழுதுறாங்க இமாம் ஹசன் இப்னு அலியின் வார்த்தை, அலி ரலியல்லாஹுடைய மகனார் ஹசனே சொன்னாங்க. ஏங்க நீங்க பேசவே மாட்டுக்கிறீங்களேன்னு கேட்டபோது சொன்னாங்களாம், நான் பேச தேவையில்லை, நான் சொன்னால் அந்த வார்த்தை இங்கே ஆயிரம் பேர்களை மாற்றுகிறது. சொல்லிட்டு சொன்னாங்க, ஹைருல் கலாம், நாங்கள் பேசும் வார்த்தைகளிலெல்லாம் மிகச்சிறந்த வார்த்தை மா கல்லா, அது கொஞ்சமாக தான் இருக்கும். ஒத்தல்லா, என்ன நாட்டம், என்ன திட்டம், என்ன நோக்கம், எது நடக்கணுமோ அது நடந்துவிடும். பேச்சு கூடுதல் குறைவை தாண்டி ஒத்தல்லா, அதன் வழியே எது அறிவிப்பாக வேண்டும், அந்த அறிவிப்பு எங்கள் பேச்சு கொடுக்கிறது என்று சொல்வதை ஏன் பேச்சுன்னு சொல்லாம பொதுவாக்கிட்டாங்க. ஹைருல் கலாம் இமா கல்ல ஒதல்லா. அதனால நீங்க அலி ரலியல்லாஹுடைய மகனார் இமாம் ஹசன் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையை திறந்து பார்த்தால் உலகத்தில் அவர்களுக்கு பின்னால் ஒரு பெரும் கூட்டம், ஹிலாஃபத்தினுடைய காலங்களை சந்தித்தவர்கள், அரசியலிலே இருந்தவர்கள், அகில பைத்துகளில் ஒரு மிகப்பெரிய விளக்காக திகழ்ந்தவர்கள். குடும்பத்தில் வந்த சொத்து விஷயங்களில் இமாம் ஹசனின் வார்த்தைக்கு முன்னால் எல்லோரும் சரணடைந்தார்கள் என்றெல்லாம் அவங்க வாழ்க்கை சொல்லும். காரணம் ஒன்றுதான், அந்த பேச்சு என்பது மா கல்ல ஒதல்லா. அந்த நிலை எப்போ வரும்னா, நம்ம வாழ்க்கையோடு எல்லா நிலைகளும் கூடி வரும்போது நம்ம முகத்தை பார்த்தாலே சில பேர் கட்டுப்பட்டுருவாங்க, நம்ம சொல்ல கேட்டாலே கட்டுப்பட்டுருவாங்க. அந்த முகமும் அந்த வாழ்க்கையும் நமக்கு கிடைத்தால் நம்ம பேச்சு மக்களின் இதயத்தில் பெரிய மாற்றங்களை தரும். அப்படி ஒரு நசீபை அல்லாஹ் இந்த அன்பு கண்மணிகளுக்கு வழங்க வேண்டும். உங்கள் எதிர்காலம் நல்ல சொற்களால் மிகச்சிறந்த மனிதர்கள் உங்களை பார்த்து உங்கள் பேச்சை கேட்டு உருவாகவும் இரக்கமுள்ள ரப்பு தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. இந்த நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து மன்ற தலைவர் அவர்களின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு பேசினோம், கட்டுப்பட்டே முடிக்கிறோம். நீங்கள் எங்களை கொஞ்சம் கவனித்து முடிங்கன்னு சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில் மாத்திரமல்ல, ஹசரத் மிகச்சிறந்த பேச்சாளர், உயர்வான கருத்துக்கு சொந்தமானவர்கள். தமிழகம் இல்ல பல நாடுகளில் அல்லாஹ் அவர்களை கொண்டு நல்ல பணி வாங்கி கொண்டிருக்கிறான். எனவே அவர்கள் இங்கே பேசுவது இன்னும் பொருத்தம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.